நீங்க நீலகிரியில வாழக்கூடிய பழங்குடின மக்களுக்கு ஆயிரம் கான்கிரீட் வீடுகள் மருத்துவத்துறையில முழுமை பெற்ற மாவட்டமா நீலகிரி மாவட்டம் திகழ இன்று இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னால் உதகையில மருத்துவ கல்லூரி மருத்துவமனை திறந்து வச்சிட்டு வந்திருக்கிறேன் கடந்த ஆட்சியில வேற எந்த புணையும் நடக்கல நாம் ஆட்சிக்கு வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் இந்த மாவட்டத்துக்கு வந்து இந்த மருத்துவமனையுடைய பிணைகளை எல்லாம் ஆய்வு செய்தார் ஏன்னா மலைப்பகுதியில் இப்படி ஒரு மருத்துவமனை அமைக்கிறது லேசப்பட்ட காரியம் இல்ல சாதாரண காரியம் இல்ல பல சபா நிறைஞ்சது அதையெல்லாம் கடந்து வெற்றிகரமாக கடந்து திறந்து வச்சிருக்கக்கூடிய இந்த மருத்துவமனையின் சிறப்பான செயல்பாட்டை நம்ம மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் உறுதி செய்வார் என்ற நம்பிக்கையோடு திறந்து வச்சிருக்கிறோம் ஏன்னா நம்முடைய அரசினுடைய முத்திரை திட்டமான மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் மலை பிரதேசமான இந்த நீலகிரி மாவட்டத்தில் மிக சிறப்பாக செயல்படுத்திட்டு வருது நம்ம மருத்துவத்துறை வாகனங்கள் செல்லாத இடத்துக்கு கூட நம்ம அரசினுடைய இந்த திட்டம் மக்களை தேடி மருத்துவ திட்டம் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது இதுவரை இந்த திட்டம் தொடங்கினதிலிருந்து ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் பேருக்கு வீடுகளுக்கே சென்று மருத்துவத்தை செஞ்சிருக்கிறோம் அது மட்டுமல்ல கூடுதல அரசு தலைமை மருத்துவமனை அதிநவீன வசதிகளோடு இதே போல குன்னூர் கோத்தகுரை உட்பட எல்லா வட்டங்களிலும் அதிநவீன வசதிகளோடு மருத்துவமனைகள் துவங்கப்பட்டிருக்கு வனவிலங்கு தாக்கி உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு கடந்த காலங்களில் மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்த நிலையில் அதை உயர்த்தி பத்து லட்சம் ரூபாயாக நிவாரணத் தொகை வழங்கப்படுது அழிவின் விளிம்பில் இருந்த மாநில விலங்கான வரையாடுகளின் எண்ணிக்கை அதிகரிக்க இருபத்தைந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாக்கும் பணி நடைபெற்று வருது கேரளா கர்நாடகா தமிழ்நாடு ஆகிய மூன்று மாநிலங்கள் சந்திக்கக்கூடிய கூடலூர்ல புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு வருது நீலகிரி மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க மினி டைடல் பார்க் வரப்போகுது தெப்பக்காடு யானைகள் முகாம் நவீனம் ஆகப் போகுது கூடலூர் அரசு மருத்துவமனையை தரமுயர்த்தி அதனுடைய பணிகளுக்காக முப்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணிகள் நடைபெற்று வருது குந்தா மின் பணிகள் நடைபெற்று வருது அறுபத்தோரு மருத்துவ உட்கட்டமைப்பு பணிகளும் கல்வித்துறை மூலமாக நூற்றி தொண்ணூத்தி ஏழு பணிகளும் அண்ணா மறுமதி திட்டத்தின் கீழே நானூற்றி நான்கு பணிகளும் பதினைந்து கோயில்களுக்கு குடமுழுக்கும் நிறைவேற்றப்பட்டிருக்கு இப்படி ஏராளமான பணிகளை செய்து வருகிறோம் இது மட்டுமா இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்ல குன்னூர்ல தோட்ட தொழிலாளர்கள் பழங்குடியினர் மாணவர்கள் உட்பட எல்லா தரப்பு மக்களும் எளிதா உயர்கல்வி பெற புதிய கலைக்கல்லூரியை அறிவிச்சிருக்கிறோம் உதகையில் சூழலியல் பூங்காமைக்க எழுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கும் அது மட்டுமல்ல இன்றைக்கு முப்பத்தி மூணு ஆண்டுகளாக வீட்டுமனைப்பட்டா பட்டா கிடைக்காமல் இருந்த பழங்குடியின மக்களுக்கு முதல் கட்டமாக பதினெட்டு பழங்குடியின மக்களுக்கு பட்டா வழங்கி அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றி இருக்கிறோம் ஊட்டிக்கு யார் வந்தாலும் உடலும் மனமும் குளிர்ந்துதான் திரும்பி போவாங்க அப்படிப்பட்ட உங்க மாவட்டத்துக்கு நான் வந்திருக்கக்கூடிய நான் உங்களை குளிர்விக்கிற மாதிரி ஆறு புதிய அறிவிப்பு கிளைப்பு வெளியிட போகிறேன் இல்லைன்னா ராசா விட மாட்டாரு நீங்களும் விட மாட்டீங்க முதல் அறிவிப்பு நீலகிரி மாவட்டத்தில் சொந்தமாக வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்காக கூடலூர்ல இருபத்தி கோடி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் முன்னூறு வீடுகள் கொண்ட புதிய கலைஞர் நகர் அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு பழங்குடி மக்கள் நிறைஞ்சு வாழக்கூடிய உங்க மாவட்டத்தில் அவங்க வாழ்வில எல்லாரும் தெரிந்திக்கிற வகையில காட்சிப்படுத்தவும் அதை பற்றி ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளவும் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பழங்குடியினர் அருங்காட்சியகம் மற்றும் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு நீலகிரி மாவட்டம் முழுக்க இருக்க இயற்கை அழகை சுற்றுலா பயணிகள் கண்டு கிளிக்கிற வகையில் எங்கும் ஏறலாம் எங்கும் இறங்கலாம் எனும் ஆப் ஆன் ஆஃப் ஆஃப் சுற்றுலா முறை ஐந்து கோடி ரூபாய் செலவில் பத்து புதிய பேருந்துகளோடு தொடங்கப்படும் மிக முக்கியமான நான்காவது அறிவிப்பு ஊட்டியில சுற்றுலா காலங்களில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை குறைக்க இருபது கோடி ரூபாய் செலவில மல்டி லெவல் கார் பார்க்கிங் வசதி அமைக்கப்படும் ஐந்தாவது அறிவிப்பு நெடுகாணி மரபணு தொகுதி சூழலையில் இயற்கை சுற்றுலா மையம் மூன்று கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் ஆறாவது அறிவிப்பு பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் ஐந்து கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் இருபத்தி மூணு சமுதாய கூடங்களும் நகர்ப்புற பகுதியில் வாழக்கூடிய பழங்குடியினருக்கு பத்து கோடி ரூபாய் செலவில் இருநூறு வீடுகளும் கட்டித்தரப்படும் இப்படி எல்லாருடைய தேவையும் நிறைவு செய்கிற அரசு இது இந்தியா முழுக்க எல்லாரும் பாராட்டுகிற பிற மாநிலங்களும் திராவிட மாடலுடைய முத்துறை திட்டங்கள்ல நீலகிரி மாவட்டத்தில் மூன்று தொகுதிகளில் எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க கேட்டீங்கன்னா இப்ப சொல்றேன் நமது அரசின் மூலமா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் சகோதரிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குகிறோம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்னு புதுமை பெண்களுக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு தமிழ் புதன்பர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோம் நான்கே ஆண்டுகள்ல மகளிர் சுயோதை குழுக்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கும் மேலே கடன் உதவி இருபத்தி மூவாயிரம் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நிதி உதவி மூணாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேருக்கு மனைப்பட்டாக்கள் மூணாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாற்பத்தி ஐந்து பேருக்கு வீடுகள் இப்படி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு தேவையான திட்டமாக இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டுக்குமான திட்டமாக இருந்தாலும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சிந்தித்த அரசா நம்ம திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வர்றது இவ்வளவு நேரம் நான் சொன்ன பட்டியல ஒரு சின்ன சாம்பிள் தான் இதெல்லாம் நாங்க உழைக்கிறது இந்தியா முழுமைக்கு சமூக நிதி மாநில சுயாட்சி கூட்டாட்சி மத நிற்கம் ஆகிய உயர்ந்த கருத்துக்களை வென்றெடுக்கத்தான் தான் நம்முடைய கழகத்தினுடைய எம்பிக்கள் எல்லாரும் மக்களவையில மாநிலங்களில எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் இந்தியாவையே காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அமைஞ்சிருக்கு பார்த்து என்ன பண்றாங்க தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையை குறைக்க சதி செய்யறாங்க சதி நடக்க இருக்கிறத முதன் முதல உணர்ந்து அரசுக்கு எதிராக குரல் கொடுத்த மாநிலம் தான் நம்முடைய தமிழ்நாடு வரவிருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் மேற்கொள்ள போற தொகுதி சீரமைப்பு நம்மை போன்ற மாநிலங்களை வெகுவாக பாதிக்க போகுது மக்கள் தொகைய பல்வேறு பல திட்டங்கள் மூலமா கட்டுப்படுத்தின நம்மை போன்ற மாநிலங்கள் நாடாளுமன்ற தொகுதியில் எண்ணிக்கைய பெரிய அளவில் இழக்க நேரிடும் இதே போல தென் மாநிலங்களும் தங்களுடைய தொகுதிகளை எண்ணிக்கையை இழப்பாங்க உடனடியாக இது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட்டின அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட இது போல பாதிக்கப்படுகிற எல்லா மாநிலங்களையும் இணைச்சு சென்னையிலே ஒரு கூட்டம் கூட்டப்பட்டுச்சு ஏழு மாநிலங்களை சார்ந்த இருபத்தி ரெண்டு கட்சிகள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க அந்த கூட்டத்துடைய முடிவின்படி அகில இந்திய உண்மைக்குமான கூட்ட நடவடிக்கை குழுவை அமைச்சிருக்கிறோம் அந்த குழுவின் சார்பில் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க தேதி கேட்டு கடிதம் அனுப்பி இருக்கிறோம் பிரதமர் அவர்களோ விரைவில் ஒதுக்குவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம் இன்னும் சில மணி நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் இருக்கிறார் ராமேஸ்வரத்துக்கு நீலகிரி விழாவில் கலந்துக்கிறதுனால ராமேஸ்வரம் விழாவில் என்னால் பங்கேற்க முடியாத நிலைமை இந்த சூழ்நிலையை நான் அவருக்கு ஏற்கனவே தெரிவிச்சுட்டேன் அந்த நிகழ்ச்சியில நம்முடைய அமைச்சர் மக்கள் மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் பால்வளத்துறை அமைச்சர் ராஜா கண்ணப்பன் அவர்களும் அங்கே பங்கேற்கிறார்கள் இந்த கூட்டத்தின் மூலமாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை நான் கேட்க விரும்புவது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள நியாயமான அச்சத்தை நீங்க போக்கணும் தென் மாநிலங்கள் உள்ளிட்ட மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின மாநிலங்களோட தொகுதி விழுக்காடு குறையாது என்கிற உறுதி மொழிய தமிழ்நாட்டு மண்ணில நின்று நீங்க வழங்கணும் அதுக்கான அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்திலையும் நிறைவேற்றணும் இது ஏதோ வெறும் தொகுதியோட எண்ணிக்கை பத்தின கவலை மட்டும் இல்ல இது நம்ம அதிகாரம் உரிமைகள் மற்றும் எதிர்கால நிலையங்களை பத்தின கவலை புதுச்சேரியோடு சேர்த்து நாற்பது எம்பிக்கள் இருக்கும்போது தமிழ்நாட்டின் குரல நாடாளுமன்றத்தில் நசுக்கிறாங்க இந்த எண்ணிக்கையும் குறைஞ்சா தமிழ்நாட்டை ஒழிச்சிடுவாங்க நசுக்கிடுவாங்க இந்தி திணிப்பு நிதி ஒதுக்கீடு மற்ற சிறப்பு திட்டங்கள்ல தமிழ்நாடு புறக்கணிப்புன்னு நம்ம எம்பிக்கு நாடாளுமன்றத்தில் நம்ம மாநிலத்துக்காக மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் பேசுறாங்க அதனாலதான் நம்ம வலிமையை குறைக்க பாஜக துடியா துடிக்குது டிவி ஆன் பண்ண யூடியூப்பு நம்ம உறுப்பினர் பேச்சு தான் எல்லா இடத்துலையும் ஒழிக்குது வெவ்வாறிய திருத்த சட்டத்தை எப்படி நள்ளிரவு ரெண்டு மணிக்கு ஒன்றிய பாஜக அரசு அனைத்து எதிர்கட்சிகளுடைய கடும் எதிர்ப்பையும் மீறி நிறைவேற்றினாங்கன்னு பார்த்திருப்பீங்க தொடக்க முதல தமிழ்நாடு அரசும் திமுகவும் கடுமையாக இருக்கும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அவர்களும் அப்துல்லா போன்றவர்கள் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க ஆனா எதையும் காதல வாங்காம வகுத்திருத்த சட்டம் ஜனநாயகத்துக்கு விரோதமான முறையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்பவும் எல்லா எதிர்கட்சிகளும் விவாதத்தில் கலந்துகிட்டு ஆவேசமா விளக்க விளக்கமாக தங்களுடைய நிலைப்பாட்டை முன் வச்சாங்க நம்முடைய அருமை சகோதரர் ஆ ராசா அரை மணி நேரத்திற்கு மேல நெருப்பு பேசுறது தலைப்பு செய்தியாச்சு மாநிலங்களில் நம்முடைய திருச்சி சிவா அவர்கள் இருபது நிமிடத்திற்கு மேல பேசி புணர்ச்சி புறமாக அங்க முழங்கி இருக்கிறார் இது ஒரு புறம் இன்னொரு பக்கம் அதிமுக மாநிலங்களை உறுப்பினர் தம்பிதுரை எவ்வளவு நேரம் பேசினார் தெரியுமா ஒரே ஒரு நிமிஷம் பதிலே டக் அவுட் ஆகிற பேட்ஸ்மேன் கூட இதை விட நேரம் களத்துல இருப்பாரு அப்படி பேசின ஒரு நிமிஷத்திலையும் அதிமுக எதிர்க்கதா ஆதரிக்கதான்னு சொல்லவே இல்லை ஆனா நாங்க இந்த மசோதாவை நிறைவேற்றப்பட்ட காலையிலேயே நம்முடைய சட்டமன்றத்திற்கு கருப்பு பட்டை அணிஞ்சுக்கிட்டு வந்து எதிர்ப்ப பதிவு பண்ணோம் அது மட்டும் இல்ல திமுக சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் பக்திரத சட்டத்தை எதிர்த்து வழக்கு தொடரும் சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறேன் நாளை நம்ம துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா பேர்ல வழக்கு தொடுக்கப்படும் இன்னொரு செய்தியும் பார்த்திருப்பீங்க தமிழ்நாடு அனுப்பின நீட் விளக்கு சட்ட மசோதாவை கூடிய ஒன்றிய பாஜக அரசு அதையும் நேற்று முன்தினம் சட்டமன்றத்தில் அறிவிச்சுட்டு அடுத்த கட்ட சட்ட அரசு நடவடிக்கைகளை தீர்மானிக்க வருகிற ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன் ஆனா எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு நேற்று முன்தினம் நீட்டான மாணவ மாணவியர்கள் வழியானதுக்கு திமுக மீது குற்றம் சொல்லி அறிக்கை விடுகிறான் நான் கேட்கிறேன் திமுக ஆட்சியில் இருக்கும் போது தமிழ்நாட்டில் நீட் வந்துச்சா இருந்துச்சா இல்லை தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தவரை நீட் கிடையாது இவ்வளவு பைய அம்மையார் ஜெயலலிதா இருந்தவரை கூட நீட்டே தமிழ்நாட்டுக்குள் அனுமதிக்கலை அவர் மறைவுக்கு பிறகுதான் ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவுக்கு பாதம் தங்கிகளாகிறது இதை அனுமதிச்சாங்க உண்மை நான் கேட்கிறது இப்ப கேட்கிறேன் அப்பா ஆதரிச்சுட்டீங்க அனுமதிச்சிட்டீங்க இப்ப நான் கேட்கறது கூட்டணியில இருந்தப்பவும் கூட்டணியில தேர்தலை சந்திச்சப்பவும் நீட் விளக்கு வேணும்னு ஏன் நீங்க பாஜக கிட்ட நிபந்தனை விதிக்கல நம்ம காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மூலமாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா தெளிவா சொன்னார் நீட்டை விரும்பாத மாநிலங்களுக்கு விளக்கு அளிக்கப்படும் என்று தேர்தல் உறுதிமொழியை தந்தார் சொல்ல வச்சோம் நாங்க சொல்ல வச்சோம் இப்ப கேட்கிறார பழனிசாமி நீட் ரகசியத்தை சொல்லுங்க பழனிசாமி கேட்டுக்கிட்டு இருக்காரு இந்தியா கூட்டணி ஆட்சி மட்டும் ஒன்றியத்தில் அமைஞ்சிருந்தா நிச்சயம் நீட் விளக்கு நிறைவேறி இருக்கும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே பாஜக கூட கூட்டணி இருக்கு இல்லைன்னு மாத்தி மாத்தி பேசுற உங்களுக்கு நான் இந்த மேடையில் இருந்து சவால் விடுறேன் தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள் மீது உங்களுக்கு துளியாவது அக்கறை இருந்தா பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி நீட் விளக்கு தந்தாதான் கூட்டணின்னு வெளிப்படையா அறிவிக்க தயாரா உருப்படியா ஒண்ணும் பண்ணாம வாய்ச்சவடால் விட்டுட்டு இருக்கிறதுலதான் மக்களால் மீண்டும் மீண்டும் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டு விட்டு எங்களை பொறுத்தவரை மக்களான உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையால சொல்றேன் சங்க காலத்து குடியாட்சி காலத்திலையும் கோலோச்சும் தமிழ்நாட்டை எத்தகைய அரசியல் எத்தகைய அரசியல் சூழ்ச்சிகளுக்கும் வீழ்த்திட முடியாது இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வீழ்த்தவும் விட மாட்டான் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மில்கி மிஸ்ட் மின் முதல் மொபைல் பத்திரிகை